வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் தான் வந்து இருக்கோம். வாங்க, இந்த வாரம் குன்னத்தூர் சந்தையில் கோழி, ஆடு, நாய்க்குட்டி எல்லாம் என்னென்ன விலைக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வாரம் குன்னத்தூர் சந்தையில் சேவல், கோழி, செம்பிளிக்குட்டி, அப்புறம் ஆட்டுக்குட்டி, கெடாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து வந்துருந்துச்சு. நாய்க்குட்டி கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து கொண்டு வந்தாங்க. இவர் வந்து வச்சிருக்கிற நாய்க்குட்டி வந்து ஒரு நாய்க்குட்டி நாலாயிரம் ரூபா. நல்லா புசு புசுன்னு க்யூட்டாக இருந்துச்சு.
சேவல் எவ்வளோங்க? ஒரு சேவல் ஒரு சேவல் எவ்வளோங்க? நாலு ரூபாய்ங்களா? நீங்கள் கையில் வச்சிருக்கிறதுங்க? அது நாலாயிரங்களா? அது இல்லைங்க ஐயாயிரங்களா? இது உங்களுதாங்களா? சரி சரிங்க. நாலரைங்களா? அது அஞ்சு வருங்களா? அது அஞ்சரை வருங்க.
ஆயிரத்தி ஐநூறு ஜோடி ரெண்டாயிரங்கக்கா.
எவ்வளோ? ஃபேன்சி சேவல் அது?
ஆமாங்க.
ஃபேன்சி சேவல் இது இவ்வளோதான் வளரும். இது இந்த இது பாரு எப்படி இருக்கு பாரு.
ம்.
இது பெட்டை கோழி.
எவ்வளோண்ணா கொடுப்ப தம்பி?
எங்க?
எவ்வளோண்ணா கொடுப்ப?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறா? அது ரெண்டு சேர்த்து ஆயிரத்தி எழுநூறா?
ரெண்டு சேர்த்து ஆயிரத்தி எழுநூறுங்கக்கா.
சரி தம்பி, சரி. அஞ்சு ரூபாங்களா? ஏதாச்சும் ப்ரீட் அந்த மாதிரிலாம் இருக்குதுங்களா? அப்படி இல்லை இல்லைங்களா? சும்மா நாட்டுக்கோழி.
நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே முன்னாடியே பார்த்ததுல இந்த சேவல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சேவல் விலை ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ மூணாயிரத்தி ஐநூறா? இது எத்தனை கிலோ? நாலு கிலோ இருக்குமா? ஏழாயிரத்தி ஐநூறுங்களா? அங்கே இருக்குது ரெண்டு உங்க உங்களுதாங்களா? அஞ்சு அஞ்சு ரூபாய்ங்களா? எவ்வளோங்க சேவல்? நாலு ரூபாய்ங்களா? எவ்வளோங்க இது? பாஞ்சு ரூபாய்ங்களா? ஏன் இது பாஞ்சு ரூபாங்க? சண்டைக்குங்களா அது? பத்தாயிரங்களா? ஏதாச்சும் பேர் இருக்குங்களா? அப்படி இல்லை இல்லைங்களா? கீரி சேவலுங்களா? வாத்து எவ்வளோங்க? ரெண்டாயிரம் ரூபாங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா? எவ்வளோ சொன்னாங்கங்க? மூணாயிரம் சொன்னாங்களா? கோழி எவ்வளோன்னு விற்கிறீங்க?
கிலோ ஐநூறுங்க.
கிலோ ஐநூறுங்களா? சேவல் ஐநூற்றம்பதுங்களா? சேவல் ஐநூற்றம்பது, கோழி கோழி ஐநூறுங்களா?
ஏய் தியாகு
சரி. ஆ
தெரிஞ்சுதா எதுக்குன்னு?
இது தண்ணி விற்கிறேன்.
எவ்வளோங்க ஒரு இது?
மூணு நூறுரூவா கண்ணு.
மூணு நூறுங்களா? அதுங்க
இது ஒன்று நாற்பது ரூபா கண்ணு.
ஒன்று நாற்பதுங்களா?
முன்னாடி வந்து பூரா சேவல், அப்புறம் உள்ளெல்லாம் வந்து பூரா ஆட்டுக்குட்டி, செம்பிளி ஆட்டுக்குட்டி அந்த இதெல்லாம் வந்து இருந்துச்சு. சேவல் கோழி வாங்குறவங்களாம் வந்து அந்த சந்தை வந்து அஞ்சு மணிக்கு தொடங்கிடுது.
எத்தனை எத்தனை கிலோ ஒன்று?
ஆட்டுக்குட்டி அதெல்லாம் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து தொடங்குது.
ஒவ்வொன்று எத்தனை கிலோ? சரி சரி சரி. எவ்வளோன்னு கொடுக்குறீங்க?
கிலோ ஐநூற்றம்பது.
கிலோ ஐநூற்றம்பதுங்களா? சேவலுங்க எல்லாமே சேவல் தாங்களா?
சேவல் தாங்க. எல்லாம் சேவல் தாங்க.
கோழியும் இருக்குதுங்களா? இருக்குதுங்க விடைங்க.
விடை நான் மூணு ரெண்டு வடை இருக்குது.
சரி சரிங்க. அது எவ்வளோன்னு கொடுக்குறீங்க கிலோ?
ஐநூறுரூவாய்க்கு.
ஐநூறுரூவாய்ங்களா? சரி.
இங்கே முக்கால்வாசி சேவலோட விலை ஒரு கிலோ ஐநூற்றம்பது, கோழியோட விலை ஐநூறுரூவா.
கிலோ எவ்வளோன்னு தம்பி தர்றீங்க?
ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பதா? சேவல்
எல்லாமே கலந்துருக்குதுங்கக்கா.
வெடை சேவல் எல்லாமே ஒரே விலை தானா?
ஆமாம்.
சந்தைக்கு விட்டுருக்காங்க.
போகிறவங்களும் எடுக்காம பண்ணி. எவ்வளோன்னு தம்பி தர்றீங்க சேவல்? எவ்வளோட சேவல்? சேவல் எவ்வளோ
இந்த சேவல் விலையும் கிலோ ஐநூற்றம்பது தான் சொன்னாங்க.
போகிறீங்களா? வாங்கிட்டு போகிறேன். விற்கிறதுக்குங்களா? நாலு ஐநூறா? சரி.
இங்க பாருங்க, இந்த ஆடு எவ்வளவு பெருசு இருக்கு.
ம்
எல்லாமே பெருசு இருக்கு. பாருங்க, இது எல்லாமே வெள்ளை.
இல்ல கிணங்க.
ரெண்டு கிடா தான்.
சரி சரி
இது பெருசும் கிடா தான்.
சரி சரி.
இதுதான் பிறவை.
எவ்வளோன்னு தர்றீங்க?
எது வேணுங்க?
இந்த ஆட்டுக்குட்டி எவ்வளோங்க?
இந்த கிடா ஆறரை சொன்ன.
ஆ ஆறரைங்களா? எவ்வளோண்ணா தருவீங்க?
நல்லா இருக்கும் பாரு. தண்ணி இல்லாத குட்டிங்க. போனா
இங்க பாருங்க, குதிரை மாதிரியே இருக்கு பெருசா.
ஆ இப்போ கெடாயிங்களா? பிறவைங்களா? எத்தனை கிலோ வருதுங்க? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது எவ்வளோங்க?
அது பிறவதான்.
இல்லை எவ்வளோங்க தருவீங்க?
வேலைங்களா?
ஆ பத்து ரூபாய்ங்களா?
பத்து ரூபா சொல்லுங்க.
இது கூலக்கால்
கூலக்கால். ஆ ஆ
சின்னதா அழகா இருக்கு.
இது மூணு நாள் போட்டு ரெண்டு மூணு நாள்.
சரி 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 சரி.
ச்சே,
ஆ சரி சரி சரி. ஆ இல்லைங்க பரவாயில்லைங்க.
ஆட்டுக்குட்டி வெள்ளை வெள்ளையா இருக்கு.
ஆட்டுக்குட்டி
பெரிய நாய் மாதிரி.
இதெல்லாம் குட்டியே இருக்குடா. ஆமாம். எவ்வளோ கேட்டு சொல்லணுமா?
ஒம்பது ரூபா சொல்லுங்க.
ஒம்பது ரூபாயா?
கொடுத்துறேன்.
இது அப்போ நாம தான் விற்கணும், வாங்கிட்டு போயிட்டு.
கேட்டு சாமி, பொய்யெல்லாம் காத்தா சொல்லுங்க, கொடுக்க மாட்டேன்.
ஆள் சொன்னாங்க. இப்பதான் உங்களோட அளவை சொல்லி
தட்டை சேர்த்து வெட்டி விட்டாப்பா.
அந்த மாதிரி தான் நம்ம வச்சிருக்கோம். ஃபுல் கறிக்கு எல்லாமே.
ஆ, அதான் அதான். எவ்வளோங்க?
நாலு ரூபா வரும். ரெண்டு குட்டி எட்டு ரூபா வரும்.
எட்டு ரூபாய்ங்களா? சரி சரி சரிங்க.
கம்மி வாங்குறதுக்கு
ஆ, போகல.
வச்சிருக்கோம்.
வளர்க்குறக்கு வந்து ஒரே மாதிரி ஆட்டுக்குட்டி வேணும்னா இந்த சந்தைக்கு வந்து வந்தால் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் விற்கணுன்னாலும் வந்து விற்றுக்கலாம்.
நல்லா இருக்கு.
என்ன சொல்றீங்களா கடை?
எட்டரைங்கிறது ஜோடி சொல்கிறாங்கண்ணா.
எல்லாம் அழகழகா இருக்குல்ல.
அங்க பாருங்க
ஏ குட்டி ஆட்டு குட்டிடா.
அங்க பாத்துட்டு வந்துடலாம்.
வா, ஏ அழகழகா ம். எவ்வளோ தர்றீங்க? இது மட்டுங்களா? எவ்வளோன்னு தர்றீங்க குட்டி? இந்த குட்டி ஆயிரங்களா? சரி சரி. செம்புலி குட்டிங்களா? ரெண்டரைங்களா?
ரெண்டு முந்நூறு ரெண்டு ரூபா வந்தா கொடுத்துருவோங்க.
சரிங்க.
மூணு குட்டி.
சின்ன குட்டி.
கெடா குட்டி எங்கே மார்க்க வருங்களா?
இந்த குட்டி எவ்வளோங்க?
அது ரெண்டு போட்டா குட்டி. இந்தாங்க.
பொட்டை குட்டி எவ்வளோங்க?
இங்கே எப்படிங்க எப்படிங்க வரும்? இந்த ரெண்டுக்கு நாலு ரூபா சொல்லி நாலு ரூபா விடுங்க.
நாலு ரூபாய்ங்களா?
ஆ, ரெண்டுக்கு நாலு ரூபா.
கை கொடுத்தாவா? ஏ பாப்பா, அது பிரச்சனை எப்படி?
வாங்கிட்டு வந்து ஃபுல்லா ஓடிட்டே இருந்தங்காட்டி கொண்டு வந்து விட்டுருக்கோம்.
சரி.
இப்போ கேட்டுக்கோங்க.
அப்படியே ஆறாயிரத்தி நூறுரூவாய்க்கு கேட்குறேன்.
எப்போ வேணாலும் நீங்கள் வீடு போனாலும் வாங்கிக்கலாம், எங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம். ஆ.
சந்தையை ஒட்டியே வந்து காய்கறி சந்தையும் இருந்துச்சு. ஹோட்டல் கூட ரெண்டு பக்கம் இருந்துச்சு. கறி சாப்பாடோடு வந்து எழுபது ரூபா அப்படின்னு சொல்லி இந்த சந்தை கடையில் வந்து அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆட்டுக்குட்டிக்கு மாட்டுக்கு தேவையான கயிறு, மூக்கணங்கயிறு எல்லாமே இருந்துச்சு. பக்கத்தாலேயே வந்து காய்கறி சந்தையும் இருந்துச்சு. காய்கறி சந்தை மட்டும் இல்லை, கோழிக்கு தேவையான மக்கிரி, அப்புறம் அதுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு மம்முட்டி, அருவாள், விவசாய சம்மந்தமாக என்னென்ன வேணுமோ அந்த திங்ஸ் கூட வந்து ஒரு ரெண்டு கடை இருந்துச்சு. அப்புறம் தோசைக்கல் அந்த மாதிரி கடை கூட ஒரு கடை இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கோழிக்கு தேவையான தீவனம், அதாவது கம்பு, மக்காச்சோளம், அது ராகி, அதெல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட் மாதிரி வந்து விற்றுட்ருந்தாங்க. சின்ன வெங்காயம் வந்து இருபத்தஞ்சி கிலோவும் என்னமோ நினைக்கிறேன். அது வந்து ஏழ்நூறுரூவா அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடையில் நாம் வந்து கிலோ கணக்கில் வாங்குறதுக்கு இதுக்கும் வந்து ஒரு பாதி பாதி வந்து டிஃப்ரென்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. இங்கிருந்தால் வந்து அந்த சின்ன சின்ன சந்தையெல்லாம் போடுவாங்கள்ல, அவங்களாம் வந்து வெங்காயம் வந்து இங்கேருந்தா வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. கூடையெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு.
சாக்கிறது கொட்டி போயிடும்.
இல்லைங்க பாப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.